பெரும்பாலான பகுதி ஃப்ரான்ஸிலேருந்து ஃப்ரான்ஸ் இவங்க கொடுத்துக்கிட்டாங்க. இந்த சுவிட்சர்லாந்து பயன்படுத்திட்டாங்க. சில நேரத்தில் தான் ஹிட்லர் வந்து இதில் உள்ள சுவிட்சர்லாந்து மக்கள் எல்லாமே ஃப்ரெஞ்சு பேசுகிறாங்க. ஜெர்மன் ஜெர்மன் ஃப்ரெஞ்ச் அண்டு அதோட கேபிட்டல் அப்படின்னு ஆத்தரைஸ்டு கேபிட்டல் சிட்டியை தான் வந்து கேபிட்டலாக இவங்களே இது பண்ணி, அதாவது எல்லா அசில் வந்தால் எல்லாம் கட்டாயம் சைக்கிள் அந்த ட்ராமுக்காக, ஏன்னா அதுதான் சைக்கிள் லேன்.
அப்படிங்கிறது கிடையாது.
அவங்களும் அதெல்லாம் போய் இந்த பில்டிங்கில் தான் இந்தியன் தந்தூரி பேலஸ் அப்படிங்கிற ஒரு இருபது வருஷம் பழமையான ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் உள்ள இயங்கிட்டு இருக்குது. உள்ளே வந்தோடனே கிருஷ்ணர் மிக அழகாக இருக்கிறாரு.
டேபிள் லேயிங்லாம் பக்காவாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது, ஃபைன் டைனிங்.
இது பொஃபே சிஸ்டம். இங்கே எல்லாமே பொஃபே. பட் ஆனால் இப்போ பொஃபே யூஸ் பண்ணல. இது பாரு. இந்த இந்தியன் தந்தூர் பேலஸ். இந்த பில்டிங்கு ரொம்ப பழமையான பில்டிங். கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் கட்டப்பட்ட பில்டிங் அப்படிங்கிறாங்க. இந்த பிக்சர்ஸ்லாம் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த இங்கெல்லாம் வந்து நான் அதுவும் சொல்கிறது தான், ஒரு ஓல்டு பில்டிங்ஸை பக்காவாக பாதுகாத்து வைப் வைப்பாங்க. நம்மளாம் வந்து ஒரு ஐம்பது வருஷம் ஆச்சு, எண்பது வருஷம் ஆச்சுன்னா இடிச்சிருவோம். இவங்க வந்து அதெல்லாம் வந்து நம்ம ஹிஸ்டாரிக்கலாக வந்து அதை பண்ணுறாங்க. ஸோ பழமையை பாதுகாக்கல இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயங்க. அது கிச்சன் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். இந்தாங்க kitchen.
Very hygienic and neat கிச்சனுங்க. நிஜமாகவே ஃபைவ் ஸ்டார் வாங்கியிருக்காங்க.
கிச்சன் தந்தூர்.
Excellent kitchen. இந்த ரெஸ்டாரண்ட் கீழே பேஸ்மெண்ட் போய் பார்க்கலான்னு பார்த்தா மறந்துட்டேங்க. ஏதோ குண்டு குண்டாக வச்சுருந்தாங்க. இது என்னென்ன ஒரு விஷயம் இருக்குது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க என்னென்னு தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாம் ஒரு மாதிரி இவ்வளோ பெருசாக இருக்குது என்னதுன்னு பார்த்தா அப்புறம் சொல்கிறாங்க இந்த செல்லரா இதெல்லாம். அதாவது போர் காலத்தில் இங்கே கீழே வந்து மேலே இருக்கவங்க தனி தனியாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. செல்லரு தனித்தனியாக இருக்குது பாருங்க. இது நம்பர் ஒன்று, நம்பர் ரெண்டு. இப்போ வந்து தேவையில்லாத அவங்க திங்ஸ்லாம் போட்டு வச்சுருக்காங்க. மூணு, நாலு, அஞ்சு இதெல்லாமே தனித்தனியாக இது. ஸோ ஏதாவது பெரிய போர் வந்துச்சு அப்படின்னா, இல்லை அந்த காலத்து ஜெர்மனிக்குங்களாம் நடந்து தெரிஞ்சு இல்லையா, இது ஜெர்மனியோடு இருந்தது தானே, ஜெர்மனிலேருந்து வந்தது தானே. ஸோ ஜெர்மனி போர்க்காலத்தில் இதில் வந்து இது பண்ணுவாங்களாம். இவங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
இது நகட்டவே முடியலங்க, அவ்வளோ வெயிட். இதை வச்சு மூடிக்குவாங்க. மேலேருந்து வர்றதுக்கு தான் பாதை. மேலே அப்பார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க இப்படி வேகமாக கீழே ஓடி வந்து அவங்கவுங்க உள்ளே போய் லாக் லாக் பண்ணிக்குவாங்க காப்பாற்றுறதுக்காக.
இந்தியன் தந்தூரி பேலஸ் ரெஸ்டாரண்ட் நம்ம பார்த்துட்டு இப்போ நம்ம அப்படியே பேசலோட ரோடு வாக் டூர் பண்ண போகிறோம்.
இவங்க இயற்கையை எவ்வளோ நேசிக்காங்க எடுத்துக்காட்டு பாருங்களேன். அங்கே பாருங்க, ஒரு பில்டிங் தெரியுதா? பா, பில்டிங் ஃபுல்லாக செடியை பரவ விட்டுருக்காங்க. என்ன மனுஷங்கய்யா! டா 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 டா. இங்கே உள்ள பில்டிங் நிறைய பில்டிங்கில் பாருங்களேன், ஃபுல்லாக இந்த செடியை பில்டிங் மேலேயே வளர விட்டாங்க. பா, காரை விட சைக்கிள் தான் அதிகமாக இருக்குது. வீட்டில் கார் இருந்தாலும் சைக்கிள் தான் வெளியே வராங்க. எவ்வளோ சிக்னல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? மூணு ரெண்டு ட்ராமு, அடுத்து பஸ்ஸு, அதுக்கடுத்து காருக்கு. எவ்வளோ சிக்னல் சிஸ்டம் யூஸ் பண்ணுறாங்க அவங்க மேலே. இதெல்லாம் புரியக்குள்ளேயே கண்ணு கட்டிடும். சுவிட்சர்லாண்டில் உள்ள அழகான பார்டர் சிட்டியான பேசில் எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்கிறோம். செவன் தேர்ட்டி செவன் தேர்ட்டி எப்படி இருக்குது பாருங்கள். அங்கே ஒரு இது உட்காந்து பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன் அந்த ஸ்டாச்சு, அந்த ஒரு சிலை பாருங்களேன். பா, எங்கெல்லாம் எவ்வளோ அழகாக கூட்ட முடியுமோ அவ்வளோ அழகாக கூட்டியிருக்கிறாங்க.
இந்த பேசல் நகரம் சுவிட்சர்லாண்டோட நான்காவது பெரிய நகரங்க.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுவிட்சர்லாண்ட் அப்படிங்கிற ஒரு நாடு தனியாக உருவாகலை. அதாவது இவங்க சண்டை போட்டும் வாங்கலை. இட்டலி, ஜெர்மன் அண்டு ஃப்ரான்ஸு இந்த மூணு நாடுகளும் கொடுத்த ஒரு பகுதி, பெரும்பாலும் கொடுத்த பகுதி தான் சுவிட்சர்லாண்ட். இது வரைக்கும் எந்த ஒரு வார்லையுமே இன்வால்வ் ஆகாத ஒரு நாடு. அதுக்காக தான் உருவாக்குனாங்க இவங்க இதை. ஃபஸ்ட் வேர்ல்டு வார் ஆகட்டும், செகண்ட் வேர்ல்டு வார் ஆகட்டும், அது எதுவுமே உருவாகலை. இந்த முதல் first world war, second world war நடக்கும் பொழுது அது சம்மந்தமாக நிறைய மீட்டிங்லாம் நடக்கணும் இல்லையா? அதுக்கு எல்லாமே இந்த நாட்டை தான் பயன்படுத்திக்கிட்டாங்க, இந்த சுவிட்சர்லாந்தை பயன்படுத்திக்கிட்டாங்க. இந்த பேசல் நகரத்தில் தான் ஹிட்லருடைய நிறைய மீட்டிங் நடந்திருக்கு இங்கே தான். முக்கியமாக இந்த இரண்டாம் இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் இந்த பேசல் நகரத்தில் தான் ஹிட்லர் வந்து மீட்டிங் நடந்திருக்கு. அதோடைய பில்டிங்லாம் இங்கே தான் இருக்குது. ஸோ அதுக்காக தான் உருவாக்கப்பட்டது. அடுத்து இந்த நாட்டுக்கு ஆக்சுவலாக சுவிட்சர்லாண்டுக்கு தனியாக ஒரு லாங்குவேஜ் கிடையாதுங்க. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து நிறைய லாங்குவேஜஸ் இருக்குது. நேஷ்னல் லாங்குவேஜ் நம்ம ஹிந்தி சொல்கிறோம், இங்கிலாந்து போனீங்கன்னா இங்கிலீஷ் சொல்கிறோம், அமெரிக்கா போனால் இங்கிலீஷ் சொல்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு லாங்குவேஜஸ், நேஷ்னல் லாங்குவேஜஸ் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி சுவிட்சர்லாண்டுக்கு ஒரு லாங்குவேஜ் கிடையாது. இது எந்த பார்டரை ஒட்டி, உதாரணத்துக்கு இப்போ ஃப்ரான்ஸ் பார்டரை ஒட்டி உள்ள பகுதியில் உள்ள சுவிட்சர்லாந்து மக்கள் எல்லாமே ஃப்ரெஞ்சு பேசுகிறாங்க. ஜெர்மன் பார்டரை ஒட்டி உள்ள பகுதியில் உள்ள மக்கள் எல்லாமே ஜெர்மன் பேசுகிறாங்க. இட்டலி பக்கத்தில் உள்ள பகுதி உள்ள மக்கள் எல்லாமே இட்டலி பேசிகிட்டு இருக்கிறாங்க. காமனாக அங்கங்கே இங்கிலீஷும் உண்டு.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே முக்கியமாக மூணு லாங்குவேஜ்லையுமே நம்ம எல்லா போர்டும் பார்க்கலாம். ஜெர்மன், ஃப்ரெஞ்ச் அண்டு இட்டலி. இது உள்ள இதுக்கேற்ற மாதிரியான மூணு லாங்குவேஜ்லையுமே போர்ட்ஸு, லெட்டர்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த மூணு லாங்குவேஜ் தான் பண்ணுறாங்க. அடுத்து சுவிட்சர்லாண்டோட கேபிட்டல் அப்படின்னு ஆத்தரைஸ்டு கேபிட்டல் கிடையாது. பட் இவங்க எல்லாமே வந்து பேர்ன் அப்படிங்கிற சிட்டியை தான் வந்து கேபிட்டலாக இவங்களே இது பண்ணி, அதாவது எல்லா அட்மினிஸ்ட்ரேஷனும் அங்கே தான் நடக்கும். அவ்வளோதான். பேர்ன் அப்படிங்கிற சிட்டியில் தான் சிட்டியில் தான் எல்லா அட்மினிஸ்ட்ரேஷனும் நடக்கும். ஆனால் பிக்கெஸ்ட் சிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஜூரிஷ். இப்போ நம்ம பாசில் உள்ள ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோங்க. வாங்க, ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸ் இந்த பாசில். வந்தால் எல்லாம் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு இடம். பழைய ட்ராம் பாருங்களேன், தெரியுது ரிவர் போகுது பார்த்தீங்களா? இதுதான் சுவிட்சர்லாண்டில் அந்த பேசல் நகரை கவர் பண்ணி போகிற முக்கியமான ஒரு ரிவர். இதோட பேர் வந்து ரஹின். ரஹின் பார்த்துருவோமா அது எப்படி இருக்குன்னு? ஐயோ வேறு லெவலாக இருக்குங்க. பா செம்ம அழகாக இருக்குது. குளிரே இல்லை. கிட்டத்தட்ட மணி எட்டாக போகுது. நார்மலாக வந்திருக்கேன் நான். இதெல்லாம் இப்போ இங்கிலாந்தில் வர முடியாது நம்ம அந்த மாதிரி. குளிரே இல்லை. தெரியுதுங்களா? சுவிட்சர்லாண்டில் பேசல் நகரத்தில் உள்ள ரெயின் ரிவர் எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்க, அவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட கூவம் மாதிரி. நீங்கள் நல்லா கவனிங்களேன், எல்லா நாடுகள்லேயும் முக்கியமாக பெரிய பெரிய சிட்டிஸ்லலாம் நடுவில் ஒரு ஆறு போகும். ஈவன் சில டவுனோட ஆறு போகும். அது எல்லாமே அவங்க அழகாக வச்சு அதை டூரிஸ்ட்டாக இது பண்ணி அவ்வளோ சு சுத்தமாக வச்சுருப்பாங்க. அதுலேருந்து குடிக்கிற தண்ணி எல்லாமே பயன்படுத்திக்குவாங்க. தண்ணி தானே வாழ்வாதாரமே இல்லையா? நம்ம ஊரில் எல்லா ஒன்று ஆற்றுல மண் மட்டும் கிடக்கும், இல்லை சாக்கடை ஓடும். புரியலை, ஒன்றும் புரியலை. எதை நோக்கி நம்ம பயணிக்கிறோம் அப்படிங்கிறது தெரியலை. சரி வாங்க, கொஞ்சம் கீழே போய் பார்க்கலாம். குதிச்சு விளையாடுறாங்கங்க, ஸ்விம்மிங் அடிக்கிறாங்க பாருங்கள், தெரியுதா? அங்கே பாருங்களேன் ஒருத்தர். அதெல்லாம் ரிஸ்க்கு, பட் they enjoying. வண்டி அடுத்தடுத்து விழுந்து குளிக்கிறாங்க பாருங்கள். ஏதோ ஒரு அதாவது அந்த நங்கூரத்தை பிடிச்சி இழுப்போம் நிப்பாட்டுவாங்க கப்பலை, அந்த மாதிரியான ஒரு சிற்பம் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. நல்லா இருக்குது, நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ்.
கிட்டத்தட்ட மணி வந்து எட் எட்டாக போகுதுங்க. இன்னும் அழகாக வெளிச்சம் இருக்குது. இன்னும் சம்மரில் வரப்போ இன்னும் அதிகமாகவே இருக்கும். இனி நம்ம சேனலில் அடுத்தடுத்து நிறைய கண்ட்ரி தமிழ் சேனல்லையும் எந்த ஒரு நார்மல் ஈவன் என்ன சொல்கிறது நேஷ்னல் டெலிவிஷனோட பார்க்காத நகரங்கள், பார்க்காத வில்லேஜை நம்ம போய் கவர் பண்ண போகிறோம்.
எந்த ஒரு அப்படி
Stay tune. அந்த ஸ்விஸ் பேங்க் ஸ்விஸ் பேங்க் அப்படிம்பாங்க இல்லையா, அது ஆக்சுவலாக ஜூரிச்சில் இருக்குது. நம்ம மிக விரைவில் அங்கேயும் போவோம். அந்த என்னடா அந்த பேங்க்
அதையும் பார்த்துருவோம்.
இங்கே எனக்கு தெரிஞ்சு ஃபுல்லாக நிறைய ஹோட்டல்ஸாக தான் இருக்குது. இது வந்து ட்ராம் ஸ்டாம் பஸ்ஸு பின்னாடி முன்னாடி ட்ராம் போகுது, பின்னாடி பஸ்ஸு போகுது பாருங்கள். அதுக்கெல்லாம் சைக்கிள் போகுது பாருங்கள். வேறு லெவலான எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க இங்கெல்லாம் மக்கள். இங்கே பாருங்களேன், வெயிட் பண்ணுறாங்க பாருங்க சைக்கிள் அந்த ட்ராமுக்காக. ஏன்னா அதுதான் சைக்கிள் லேன், அவங்களும் அதெல்லாம் போய் ஆகணும். அதனால் ட்ராம் போனோடனே பின்னாடி போகிறாங்க. அவங்க ஓவர்டேக் பண்ணிவிட போல பாருங்க. மனுஷங்க மனுஷங்க அப்படி ஃபாலோ பண்ணுறாங்க ரூல்ஸை. நட்ட நடு ராத்திரி ஒரு மணிக்கு வந்தாங்க கூட ரெட் சிக்னல் போட்டுருந்தாங்க நிற்கின்றாங்க. நம்ம தான் அப்பப்போ அதை கிராஸ் பண்ணிவிட்டு மாட்டிக்கிறோம். இங்கே பஸ்ஸஸ் எல்லாம் விட ட்ராம் தான் அதிகமாக இருக்குது. ஓகே, எவ்வளோ பெரிய பில்டிங் பாருங்கள். அதுவும் அது அமைஞ்சிருக்க விதம் பாருங்களேன், ஃபுல்லாக கல், கல்லால் கட்டப்பட்ட பில்டிங்.
Parce que je lui ai dit, si jamais il est décidé.
அப்படியே ரிலாக்ஸாக கீழே உட்காந்து அவங்க பாட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸ் பண்ணாமல். இதுதான் கொஞ்சம் பழைய ட்ராம் மாதிரி தெரியுது. மற்றபடி எல்லாமே புதுசாக தான் இருக்குது. தான் வித்தியாசமாக கலரில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், எல்லோஸ் கலரில். எல்லா இடத்துலையும் ட்ராம் போதுங்க. சுவிட்சர்லாண்டுடைய எல்லா மேக்ஸிமம் சிட்டிஸில் கவர் பண்ணுறது ட்ராம் சர்வீஸ் தான். ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் என்னென்னா, பேசல் வந்து நிறைய மியூசியம் உள்ள ஒரு சிட்டிங்க. Museum city in Switzerland Basel. So நிறைய மியூசியம்ஸ் பார்க்கலாம் இங்கே. அது மாதிரி மூன் பிக் இது பார்த்தீங்களா, மூன் பிக் ஐஸ்கிரீம், அதோடைய ஒரிஜின் சுவிட்சர்லாண்டு தான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் சுவிட்சர்லாந்தில் உருவாக்கப்பட்ட ஐஸ்கிரீம் தான் மூன் பிக். அவங்க நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. இப்போ உலக ஃபேமஸான ஐஸ்கிரீம் அது.
இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த பில்டிங் எல்லாமே கிட்டத்தட்ட இந்த பக்கம் உங்கள் நேராக தெரியுது பார்த்தீங்கன்னா, அந்த பில்டிங் எல்லாமே கிட்டத்தட்ட முந்நூறு வருடங்கள் பழமையான பில்டிங்ஸும்.
இந்த பில்டிங்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாமே ரொம்ப பழமையான பில்டிங்கு. இதுவும் ரொம்ப பழமையான பில்டிங், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நிறைய ஓல்டு பில்டிங்ஸ் இங்கேயும் சரி, இங்கிலாண்ட்லேயும் சரி, ஜெர்மன்லேயும் சரி பார்க்க முடியுது. இவங்க பழமையை இடித்து தள்ளுறதில்ல. அது மாதிரி இங்கே நான் பார்த்து வியந்த இன்னொரு விஷயம் என்னென்னா, மேக்ஸிமம் எங்கேயுமே சிசிடிவி இல்லைங்க. அப்போ எவ்வளோ க்ரைம் கம்மியான ஒரு சிட்டியாக, க்ரைம் கம்மியான ஒரு கண்ட்ரி இருக்கும் பாருங்களேன். சிசிடிவியே இல்லாமல் ஒரு விஷயம். பா மரம் பாருங்களேன், பா எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மரம் பாருங்க இது. பார்த்தாலே தெரியும். அட்லீஸ்ட் இதோட இயர் அதில் போட்டிருப்பாங்க கரெக்டு. யா ஐயோ,
ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்பட்ட மரங்க அது.
சே, எதுக்குமே பயன்படாத மரம் பாருங்களேன். எதுக்கும் பயன்படாத மரத்தை வச்சு விறகு கூட எரிக்க முடியாது. ஆனால் பா பத்திரமா பாதுகாத்து வைக்கிறாங்க. நம்ம ஊரில் அத்தனை நல்ல மரங்கள், அவ்வளோ மரம் எல்லாத்தையும் நம்ம வெட்டி நாசமாக்கி பில்டிங் ஆக்கி அடுத்தடுத்த சந்ததியெலாம் நம்ம ஊரில் வாழவே முடியாதுங்க. பணத்தை தட்டை போட்டாலும் திங்க போகிறீங்க, இயற்கை அழிச்சிட்டு யார் கூட வாழ போகிறீங்க? புரியலை. ஸ்கூல் பில்டிங் பார்த்தீங்கன்னா எஸ்சிஹெச்யூஎல்இ ஸ்கூல், அதுக்கு எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள். Night life in Basel.
ये सैलरी के बाद नदीम सर करता है ना, नदीम का रास्ता नदीम करेगा।
Yeah flower super சூப்பராக இருக்குங்க. எங்கேயுமே சிசிடிவி பார்க்கலாங்க, ஒரு ஆள் இல்லை, அவ்வளோ செக்யூர். இவ்வளோ தூரம் நடந்துட்டேன் நான் பாசல் சிட்டியில். இது வரைக்கும் என் கண்ணில் எந்த பில்டிங்லேயுமே சிசிடிவி பார்க்கலங்க. எவ்வளோ பெரிய பில்டிங்காக இருக்கட்டும், ரெஸ்டாரண்ட்டாக இருக்கட்டும், எங்கேயுமே சிசிடிவி நான் பார்க்கல. அவ்வளோ அமைதியான ஒரு நாடுங்க சுவிட்சர்லாண்ட். ஒரு ஆள் நடமாட்டல. நைட் வாக் டூர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள் கமெண்ட்ஸ்.
ஆள் நடமாட்டம் இல்லாத கூட சிக்னல் சர்வீசஸ் கரெக்டாக உட்காந்து பாருங்களேன், வேறு level.
Twenty four hours bus service இருக்குதுங்க, bus and tram services Basel சிட்டியில். நீங்கள் பார்த்துருக்க இதுதான் ஸ்விஸ் கரன்சிங்க, franc. Good morning guys. Basel night walk tour பார்த்துருப்பீங்க. இப்போ ஏர்லி மார்னிங் வாக் டூர். நம்ம பேசல்லேருந்து ஃப்ளைட் எடுத்து எகெயின் யூகே போக போகிறோம். சுவிட்சர்லாண்டில் உள்ள சில முக்கியமான விஷயங்கள், இது முந்தின எபிசோடில் சொல்லாத சில விஷயங்கள் இங்கே பார்க்கலாமா? இப்போ மணி காலைல ஆறு மணி.
ஆறு மணிக்கும் பாருங்களேன், அது வாட்டு அந்த ட்ராமும் பஸ்ஸும் போயிட்டே இருக்குது. இங்கே தான் பஸ் ஸ்டாப்பு. இதுலேருந்து தாங்க நம்ம பஸ் எடுக்க போகிறோம். Fifty number fifty Euro airport. Every seven மினிட்ஸ்க்கும் bus உண்டு. சிக்ஸ் சிக்ஸுக்கு பஸ் இருக்குது. சிக்ஸ் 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 செவனுக்கும் இருக்குது மார்னிங்கு. கரெக்ட் டைம் வருவாங்களாம். ஒரு நிமிஷம் லேட்டானாலும் நமக்கு சப்சிடி கிடைக்கும். ஐ மீன் லைக் நோ நமக்கு ரீஃபண்டபிள் கிடைக்கும் அப்படின்னு கேரண்டி பண்ணிட்டாங்க சுவிட்சர்லாண்ட் கவர்மெண்ட். இது பார்க்கிங் டோக்கன் காயின் போட்டு நீங்கள் வண்டி நிப்பாட்டுறதுக்கு பார்க்கிங் ஸ்லாட் அது. ஓகே, சுவிட்சர்லாண்ட் வரலாமா? இங்கே நம்ம வந்து படிக்கலாமா? வேலை பார்க்கலாமா? இந்த நாட்டில் வாழ்வதற்கு எப்படி அப்படிங்கிற விஷயங்களை பார்த்துடலாம். ரொம்ப அழகான ஒரு நாடு. நான்கு காலநிலைகளையும் வந்து நம்ம அழகாக ஃபீல் பண்ணலாம். இப்போ காலை ஆறு மணி. நம்ம ஊரில் உதாரணத்துக்கு தென்காசி, தேனி, குமுளி இந்த பக்கத்தில் இருந்தால் என்ன ஃபீல் இருக்கும், கோல்டு. அதுதான் இருக்குது இங்கே இப்போ காலை ஆறு மணிக்கு. இதுவே இப்போ நான் யூகே போயிட்டேன்னா அர்த்தம் எடுந்துடும், ஜில்லுன்னு இருக்கும். ஸோ வின்டர்லாம் நல்லா கோல்டாக இருக்கும். ஸ்ப்ரிங் சீசன், ஃபால் எல்லாமே சம்மர்லாம் கரெக்டாக இருக்கும். இன்னும் சம்மர்லாம் இன்னும் வர வர இன்னும் அழகாகவே இருக்கும் அப்படிங்கிறாங்க. So climate wise okay. And economical wise பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய சேலஞ்ச் என்ன அப்படின்னா, இங்கே வந்து மெடிக்கல் ஃப்ரீ கிடையாதுங்க. பட் கவர்மெண்ட் தான் ரன் பண்ணுறாங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் அப்படிங்கிற பெருசாக இல்லை, பட் கவர்மெண்ட் தான் ரன் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம அதுக்கு இன்சூரன்ஸு கம்பல்சரி கட்டி ஆகணும். உங்களுடைய ஏஜுக்கு தகுந்து, அதாவது கம்மியான ஏஜ்லேருந்து நீங்கள் வயசு கூட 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 பெர் வீக் இரநூறு ஃப்ராங்கிலேருந்து, அதாவது நம்ம ஊர் காசுக்கு இருபதாயிரம் ரூபா. ஒரு ஃப்ராங்க் அப்படிங்கிறது நூற்றி நாலு ரூபா இன்றைக்கி ரேட்டுக்கு, சரிங்களா? ஸோ இரநூறு ஃப்ராங்கில் இருந்து கிட்டத்தட்ட ஐநூறு ஃப்ராங்க், ஐநூற்றம்பது ஃப்ராங்க் வரைக்கும் நம்ம கட்டி க கம்பல்சரியாக நம்ம மெடிக்கல் இன்சூரன்ஸ் கட்டி ஆகணும். அதுக்கடுத்து டேக்ஸு இங்கே கிட்டத்தட்ட தேர்ட்டி எயிட் பர்சன்டேஜ் டேக்ஸுங்க. ஸோ டேக்ஸும் கொஞ்சம் அதிகம். வீட்டு வாடகைலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் ஃப்ளாட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா, ஒரு பெட்ரூம் ஃப்ளாட் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபதாயிரம் ரூபாய், அதாவது செவன் ஹண்ட்ரட் ஃப்ராங்க் ஆகுது. அதே டூ பெட்ரூம் த்ரீ பெட்ரூம் போகும்போது அதோட அந்த மாதிரி போயிட்டு இருக்குது அதிகமாக. ஸோ அதுவும் ஒரு சேலஞ்சான ஒரு விஷயம். ஃபுட் காஸ்ட்டு, இங்கே உள்ள ஃபுட் காஸ்ட் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஈவன் கம்பேர் தென் இங்கிலாந்தை கம்பேர் பண்ண விட இங்கே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அது மாதிரி ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஃப்ரீ ஸ்டடீஸ் அதுவும் கிடையாது. இங்கே உள்ள சிட்டிசன்ஸ்க்கு மட்டும்தான், அதுவும் பேச்சுலர் வரைக்கும் தான் ஃப்ரீ. அது மாதிரி இங்கே வந்து இங்கிலீஷ் கம்பல்சரி இல்லை, ஐ மீன் இங்கிலீஷ் இல்லை. நிறைய இதில் பார்த்தீங்கன்னா ஜெர்மன், ஃப்ரெஞ்ச், இத்தாலி இந்த மூணு லாங்குவேஜ் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
இந்த போலீஸ் காரை கவனிங்களேன். டெஸ்லா, அதுவும் ஹை எண்டான டெஸ்லா காரு. ஃபஸ்ட் டைமாக ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டாக டெஸ்லா கார் இங்கே தாங்க பார்க்குறேன். அவ்வளோ ரிச்சான கண்ட்ரி இது.
ஃபஸ்ட் டைம் நான் போலீஸே பார்க்குறேன் இங்கே. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்கேயுமே சிசிடிவி இருக்காது. க்ரைம் ரொம்ப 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 குறைவு. பஸ் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, பஸ் வந்துச்சுங்க. நம்ம போகிற பஸ் கரெக்டாக வந்துருக்கு.
இல்லை, இந்த ஏர்போர்ட் போகிற பஸ் எடுக்கிறதுக்காக எல்லாம் ஓடி ஓடி வராங்க. டிக்கெட்டு நேற்றே போய் வேகமாக எடுத்தேன். ஆனால் பஸ்ஸில் டிக்கெட்டோட கேட்கலங்க அவங்க. நம்மளாம் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து டச் பண்ண வேண்டியிருக்கும், இல்லைன்னா அவர்கிட்ட கொடுக்க வேண்டியிருக்கும், இன்சர்ட் பண்ண வேண்டியிருக்கும். எதுவுமே கேட்கல. டிக்கெட் மிஷினே இல்லை, செக்கிங்கே இல்லை. பட் எல்லாமே அவங்க கரெக்டாக அவங்க இதை ஃபாலோ பண்ணுறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. சரி வாங்க ஏர்போர்ட்டுக்குள்ளே போகலாம். பேசல் ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். ரொம்ப அழகான சின்ன ஏர்போர்ட்டுங்க. நமக்கு செக்இன் கிடையாது, அதனால் அப்படியே போக வேண்டியதுதான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா, மூணு லாங்குவேஜஸ்.